நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அருகே பள்ளி வகுப்பறையை மதுபானம் அருந்தும் பாராக மாற்றிய சமூக விரோதிகள் பள்ளியிலிருந்த முக்கிய ஆவணங்களையும் அழித்த அவலம் நிகழ்ந்துள்ளது. கீழ்வேளூர் அருகே வடக்கு வெளி கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் நள்ளிரவு சமயத்தில் மர்ம கும்பல் ஒன்று மது அருந்தியிருக்கிறது. அப்போது வகுப்பறைகளின் பூட்டுகளை உடைத்து உள்ளே சென்ற அந்த மர்ம நபர்கள் பொருட்களை சேதப்படுத்தியது மட்டுமின்றி மாணவர்களின் மாற்று சான்றிதழ் உள்பட முக்கிய ஆவணங்களை அழித்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். பள்ளிக்கு அருகில் டாஸ்மாக் இருப்பதால் இது போன்ற சம்பவம் நடப்பதாக கூறும் பொதுமக்கள் பலமுறை புகார் அளித்தும் டாஸ்மாக் கடை அகற்றப்படவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளனர்.
இந்த பொங்கல் லீவில் பசங்களாம் சரக்கு அடிச்சுட்டு உள்ளே ரொம்ப மோசம் பண்ணி வச்சுருக்காங்க. பாயை போட்டு அங்கேயே படுத்து கிடக்குறாங்க. குழந்தைங்க வந்து படிக்க விட முடியலங்க. ரொம்ப அட்டலை பண்ணி வைக்கிறாங்க. இதுக்கு யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்றாங்க. பாத்ரூம்லாம் பயங்கரமாக அசிங்கம் பண்ணி வைக்கிறாங்க. குடிச்சு போட்டு பாட்டில் அங்கேயே உடச்சி போட்டு வச்சுருக்காங்க. பாயிலே வாந்தி எடுத்து ரொம்ப அட்டலை பண்ணி வச்சுருக்காங்க. புக்கு பீரோ வரைக்கும் போட்டு திறந்து வச்சு ரொம்ப கேவலப்படுத்தி வச்சுருக்காங்க ஸ்கூலை. இதுக்கு நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும்.